ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம். ஃபஸ்ட்டு பாடம் பார்த்திங்கன்னா எண்ணியல் பயிற்சித்தாள் 1ல் ஃபஸ்ட்லேருந்து ஒன்றாவது கொஷின்லேருந்து 5 கொஷின் இதில் பார்க்கலாம். அடுத்து 5 5 கொஷின் நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள், சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஃபஸ்ட் கொஷின், கழித்தல் 888 கழித்தல் 2020 மற்றும் கழித்தல் 2092 ஆகியவற்றின் கூடுதல். கூடுதல்னால் நம்ம கூட்டணும். பாருங்கள், கழித்தல் 888 கூட்டல் மறுபடியும் கழித்தல் 2020 கூட்டல் கழித்தல் 2092. அப்போது இது பார்த்திங்கன்னா இது 3 இருக்குன்னா ஃபஸ்ட்டு இது ரெண்டு கூட்டலாம் நம்ம. அப்போ பாருங்கள், இது ரெண்டு கூட்டினீங்கன்னா கழித்தல் 888 கூட்டல் கழித்தல்னா கழித்தல் வந்துடும். அப்போது 2020, இது கூட்டல் கழித்தல்னா இதுவும் கழித்தல் ஆகிடும். அப்போது 2092. அப்போது இது பாருங்கள், கழித்தல் கழித்தல்னா கழித்தல் குறி தான் வரும். ஆனால் ரெண்டுமே நம்ம கூட்டிடணும். அப்போது 888 2020 கூட்டினீங்கன்னா 8 8 2 10, மீதி 1 1 8 9 2. அப்போ என்ன வருது? கழித்தல் 2908, இந்த கழித்தல் 2092. அப்போது இது ரெண்டுமே நீங்கள் கூட்டினீங்கன்னா பாருங்கள், 2908 2092. அப்போ கூட்டினீங்கன்னா 8 2 கூட்டினீங்கன்னா 10க்கு 0, மீதி 1 1 9 கூட்டினீங்கன்னா 10, மீதி 1 1 9 கூட்டினீங்கன்னா 10, மீதி 1 2 4 1 5. அப்போ என்ன வருது? 5. அப்போ கழித்தல் கழித்தல்னா கழித்தலே வரும். அப்போ கழித்தல் 5000. அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா கழித்தல் 5000. அப்போ எங்கே கொடுத்துக்கிறாங்க? ரெண்டாவது ஆப்ஷன் தான் இதுக்கு கரெக்ட் ஆப்ஷன். அதுக்கப்புறம் ரெண்டாவது கொஸ்டின் பாருங்கள், கீழ்காணும் சமன்பாட்டினை நிறைவு செய்யும் முழுவை கட்டத்தினுள் இடுக. இந்த இடத்துல என்ன வரும்னு நம்ம கேட்குறாங்க. அப்போ சமன்பாடு பாருங்கள், கழித்தல் 80 கூட்டல் 30 is equal to அதுக்கப்புறம் கழித்தல் 20. அப்போது கழித்தல் 20 இந்த சைடு வந்துச்சுன்னா கூட்டல் 20ஆக மாறிடும். அப்போ பாருங்கள், கழித்தல் 80 கூட்டல் 30 கூட்டல் 20 is equal to bracket. அப்போது இது பாருங்கள், கழித்தல் 80 கூட்டல் 20 30 கூட்டினீங்கன்னா 50ன்னு ஆகிடும். அப்போது கழித்தல் 80ல் 50 போச்சுன்னா கழித்தல் 30. அப்போது இந்த கட்டத்தில் பார்த்தீங்கன்னா கழித்தல் 30 வரும் ஆன்சர். ஏன்னா இது கழித்தல் 80ல் 30 போச்சுன்னா கழித்தல் 50. அதே இங்கே கழித்தல் 30 கழித்தல் 20 கூட்டினீங்கன்னா கழித்தல் 50 தான் வரும். அப்போ இங்கே என்ன வரும்? கழித்தல் 30 தான் இதுக்கு கரெக்டான ஆப்ஷன். புரிஞ்சுதுங்களா? அதுக்கப்புறம் மூணாவது கொஷின் பாருங்கள், கட்டத்தினை பொருத்தமான விடையை கொண்டு நிரப்புக. இது நம்ம ஃபில் பண்ணணும்னு சொல்கிறாங்க. பாருங்கள், 85 கழித்தல் 12 கழித்தல் ப்ராக்கெட் is equal to 85. அப்போ இது பார்த்தீங்கன்னா இங்கே 85 கூட்டல் இருக்குது, அந்த சைடு போச்சுன்னா கழித்தலாக மாறிடும். அப்போ பாருங்கள், அப்போ கழித்தல் 12 கழித்தல் 85 கழித்தல் 85ன்னா இது பூஜ்ஜியம் ஆகிடும். அப்போது பூஜ்ஜியம் ஆச்சுன்னா இங்கே 12 கழித்தல் இருக்குது, அந்த சைடு வந்துச்சுன்னா கூட்டல் 12ஆக மாறும். அப்போ கழித்தல் பாக்ஸும் இது கூட்டல் 12ஆக மாறிடும். அப்போ கழித்தல் இருக்கிறதுனால இந்த கழித்தல் அந்த சைடு எடுத்துன்னு போயிடுச்சிங்கன்னா கழித்தல் 12. அப்போது இந்த கட்டத்தில் பார்த்தீங்கன்னா கழித்தல் 12ன்னு வரும். அப்போது இந்த கழித்தல் 12 இங்கே போட்டிங்கன்னா கழித்தல் 12 கழித்தல் கழித்தல் கூட்டல் ஆகிடும். அப்போ இது ரெண்டுமே பூஜ்ஜியம் ஆகிடும். அப்போ 85 ஒண்டி மீறும். அப்போ இது கரெக்டான ஆப்ஷன் வந்து கழித்தல் 12 இருக்குது. அப்போது இதுதான் இதுக்கு கரெக்ட் ஆப்ஷன். புரிஞ்சுதுங்களா? அதுக்கப்புறம் நாலாவது கொஷின் பாருங்கள், என்ன கேட்டு கீழ்காணும் கூற்றினை நிறைவு செய்யும் முழுக்களின் கூட்டலின் பண்பு எது? நிறைவு செய்யும் முழுக்களின் கூட்டலின் பண்புன்னு கேட்குறாங்க. அப்போ கூட்டல் பண்பு எது நிறைவு செய்யும்? பாருங்க, கழித்தல் 5 கூட்டல் கழித்தல் 2 கூட்டல் 7, இது ப்ராக்கெட் கொடுத்துக்கிறாங்க. அதே நம்பர் தான் மறுபடியும் இது ப்ராக்கெட் கொடுத்துக்கிறாங்க. அப்போது இது பார்த்தீங்கன்னா கூட்டல்லே கொடுத்துக்கிறாங்க, 3 நம்பர்ஸ் கொடுத்துக்கிறதுனால இது சேர்ப்பு பண்புல வரும். அப்போது இது வந்து கூட்டலின் பண்பு பார்த்தீங்கன்னா இது சேர்ப்பு பண்பு. அப்போது மூணாவது ஆப்ஷன் தான் இதுக்கு கரெக்ட் ஆப்ஷன். அதுக்கப்புறம் அஞ்சாவது கொஷின் பாருங்கள், 25 கூட்டல் கழித்தல் 25 = 0 எனில் கழித்தல் 25 என்பது கழித்தல் இது வந்து இது 25ஓட கூட்டல் எதிர்மறை தானே. அப்போது கூட்டல் எதிர்மறை இது. அப்போது இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா 25இன் கூட்டல் எதிர்மறை, ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் கரெக்ட். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். இதில் முடிஞ்சிச்சு 5 கொஷின். அடுத்த வீடியோவில் 5 5 கொஷினாக நம்ம பார்க்கலாம். புரிஞ்சுதுங்களா?